ஹதீஸ் இப்னு மாஜா பதிவு செய்யப்படுகிறது ஸஹீஹான அறிவிப்பர் எம்ிலே பலர் இந்த ஹதீஸை புதிதாக கேட்கலாம் உள்ளத்தில் பதியவையுங்கள் எம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு தேவையான மிக மிக முக்கியமான ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் லாஅலமன அக்வமா மின் உம்மத்தி يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة بيضاء فيجع فيجعله الله عز وجل هباء منثورا يا رب نالي مرومي لي ورديان انو وروان إنودي سموغة تلرندي تِهَامُ يا ملايكا لالاوي ننمي لي سمندو وروان

உங்களை சார்ந்தவர்கள் உங்கள் சகோதரர்கள் எப்படி நீங்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வீர்களோ அது போன்று அவர்களும் எடுத்துக்கொள்வார்கள் கொள்வார்கள் தொழுகையாளிகளா ஆம் தொழுகையாளிகளா ஆம் அதுவும் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள் இரவிலே நின்று அல்லாவிற்கு முன்னால் வணங்குவார்கள் இவர்களுடைய அமல்கள் நாளை வறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும் ஏன் என்ன நஷ்டம் இரவில நின்று அல்லாஹுவை வழங்குகிறான் மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த செயலை இவன் செய்தாலும் ஏன் இவன் இவனுடைய அமல்கள் அளிக்கப்படுகிறது அந்த கூட்டம் என்ன தெரியுமா என்ன செய்வார்கள் தெரியுமா வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாகவை பயப்படுவார்கள் இங்கே பயப்படுவார்கள் தொழுகையிலே அல்லாகவை பயப்படுவார்கள் பிற இடத்திலே பேசும் பொழுது அல்லாவை பயந்தவர் போலவே பேசுவார் அவரை பார்த்தால் அல்லாவுடைய அச்சம் இருப்பது போன்றே தோன்றும் ஆனால் அவருக்கு தனிமையின் அறை கிடைத்து விட்டால் கதவுகளும் ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு விட்டால் அல்லா தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்வார் அல்லா தடு தடுத்த விதிகளை வரைமுறைகளை மீறுவார் உடைப்பார் அல்லாஹ் எதையும் பொறுத்துக் கொள்வான் மிகப்பெரிய குற்றம் தனிமையிலே பாவம் செய்வது அல்லாஹ் பொறுத்துக் கொள்ளவே மாட்டான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் பார்வைக்கு முன்னால் ஒருவன் அசிங்கத்தை மானக்கீடான செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது யார் கோபப்பட்டாலும் யார் ரோஷப்பட்டாலும் படவில்லை என்றாலும் ரப்பின் ரோஷப்பட்டு விட்டால் அவனுடைய கதை முடிந்தது ஏன் ஒரு தாய் இருக்கும் பொழுது ஒரு தந்தை இருக்கும் பொழுது அது போன்ற மானக்கீடான செயல்களையோ அது போன்ற காட்சிகளையோ பார்க்க மாட்டான் தந்தை இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் சகோதரன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் உறவினர்கள் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் நண்பன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் ஒன்றும் அறியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது கூட

உங்களோடு இருக்கிறான் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லா தான் இருக்கிறான் ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை உங்களை படைத்த ரப்புக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் தொழுகையாளிகராக இருந்தாலும் நீங்கள் நன்மையான அமல்களிலே போட்டி போட்டார்கள் இரவு வணக்கத்தை செய்தாலும் சரி அந்த அமல்கள் நாளை வறுமையிலே அளிக்கப்பட்டு ஏன் ஏன் ஒருவன் அல்லா என்னை பார்க்கவில்லை என்று கூறினால் அவன் யார் யார் அவன் யார் அவன் காவிரவன் ஆனால் தெரியும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் அவன் சுத்தத்தை தான் விரும்புகிறான் தூய்மையை தான் விரும்புகிறான் மானக்கீடான செயல்களையோ அருவருக்கு காரியங்களையோ அவன் விரும்ப மாட்டான் என்று தெரிந்தும் வெளியிலே வேஷம் போட்டுக்கொண்டு வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாவை அங்கிக் கொண்டு தனிமையில் அல்லாவுடைய சட்டத்தை எந்த பயமும் இல்லாமல் மீனால் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டான் இவனுடைய அமல்களும் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும் ல இல்லா ஹ இல்ல அல்லாஹ் அமல்கள் அளிக்கப்படுவதற்குரிய காரணங்கள் மூன்று ஒன்று அடிப்படையில் அந்த அமலிலே குழப்பம் என்றால் குஃபர் சிறுக்கு அடிப்படையில் கலக்கப்பட்டால் அஸ்திவாரமே அதை கொண்டுதான் அமைக்கப்படுகிறது என்றால் அந்த அமல்கள் அடிக்கப்பட்டுவிடும் இரண்டாவது ஷருத் நிபந்தனைகள் அடிப்படையில் அந்த அமல்கள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் என்ன நிபந்தனைகள் எல்லாம் அல்லாஸ் ஒல்லி அல்லாவிற்கு அல்ல மன தூய்மையோடு அவனுக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை தூய்மையாக்குவது அதை அல்லாஹுடைய தூதர் முகம்மது வலிவ செல்லம் காட்டி தந்த வழியில் செயல்படுத்துவது மூன்றாவது மூன்றாவது தன்மைகள் அந்த செயலுடைய தன்மைகள் அந்த செயலுடைய கூலிகள் பாவங்களை கொண்டு முடிந்தால் அந்த அமல்களையும் அல்லாஹ் ரபுல்லாலமின் அழித்து விடுவார் இப்போது எப்படியும் ஈமானை பாதுகாப்பது இந்த பாவங்கள் இந்த குற்றங்கள் இதிலிருந்து எப்படி நம்மை கொள்வது முதலாவது தஹ் தஹ் தஹே தொத்தொஹை தொஹைதை உண்மைப்படுத்துவது உறுதிப்படுத்துவது தூய்மையாக்குவது கண்ணியற்றுக்குரியவர்களே லா இலா இல்லல்லாஹ் சாதாரண வார்த்தை அல்ல நாவுகை உச்சரிக்கக்கூடிய ஒரு சாதாரண வார்த்தை அல்லாது அது ஒரு கவுல் வகவுல்உன் வை'திகாதுன் வஅமலுன் மூன்றும் சேர்ந்தால் தான் அந்த லாஹிலாஹ இல்லல்லாஹ் அங்கீகரிக்கப்படும் அதை கூற வேண்டும் உறுதி பெற வேண்டும் அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை செயல்படுத்த வேண்டும் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் யார் ஒருவன் லாஹிலாஹ இல்லல்லாஹ்வை அறிந்து அதை கூறி அல்லாவுடைய பொறுத்த பொறுத்தத்தை எதிரநோக்கி வாழினானோ இவன் நாளை மறுமையிலே அழக நெருப்பிலே நுழைவனில் இருந்து தடை விதிக்கப்படுகிறான் யாருடைய இறுதி வார்த்தை என்று அமைந்து விடுகிறதோ அவர் சொற்கம் நுழைவார் இரண்டாவது பின்பற்றுதலிலே உறுதியை மேற்கொள்ளுதல் தான் பின்பற்றுவேன் அல்லாஹுடைய தான் பின்பற்றுவேன் அவர்கள் வழிகாட்டாத எந்த அமல்களை நோக்கியும் எவ்வளவு கோடி நன்மைகளை எனக்கு கொடுத்தாலும் அது அல்லாவுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல தூதரும் அல்லாவும் வழிகாட்டவில்லை என்று தெரிந்தால் அதை விட்டு விலகி குரான் சுன்னாவுடைய அமல்களில் உறுதியாவது மூன்றாவது அல்லாவிற்காக மட்டும் நான் செய்வேன் யாருடைய முகத்தையும் நாடியோ யாருடைய புகழையும் சம்பாதிப்பதற்காகவோ யாரிடத்திலும் பிரபலியமாக என் பெயர் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவோ எந்த ஒரு கடுகளவு நன்மையை தரக்கூடிய அமலாக இருந்தாலும் செய்ய மாட்டேன் என்று உறுதியை ஏற்பது நான்காவது தௌபாவை புதுப்பிப்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் குற்றங்கள் பாவங்கள் என அல்லாஹ் தடுத்த அத்துணை காரியங்களில் இருந்தும் அல்லாஹுவை நோக்கி திரும்புவது தௌபா நேற்று பார்த்தோமே அந்த நிபந்தனைகளோடு அல்லாஹுவை நோக்கி திரும்பி எம்முடைய தௌபாவை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்தால் அல்லாஹு ரப்புல்லாலமின் எம்மை பாதுகாப்பான் அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் என்னுடைய அமல்களை பாதுகாப்பான் அமல்கள் செய்வது முக்கியம் அல்ல அந்த அமல்கள் அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆக வேண்டும் யாருக்கு பயம் இருக்கிறார் யாருக்கு பயம் இருக்கிறார் ஷிருக்கை பயப்படுவவர்கள் எம்மிலே துணைவே ரியாவை பயப்படுபவர்கள் எம்மில எத்துணைவே சித்து பாருங்க இந்த தனிமையின் பாவத்தை பயப்படுபவர்கள் எம்மில எத்துணைவே இன்ன லதீன யக்ஷவுன ரொப்பகும் விழுகை மறைவிலை ரப்பை பயப்படுதல் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய செயல்கண்ணியத்துக்குரியவர்களே ஷிர்கை பயப்படுதல் வஜ்னூபனீ யபனீ அஃபுதுல் அஸ்னாம் நபி இப்ராஹிம் আলাইஹிஸ்ஸலாம் சிலைகளை தன்னுடைய கரத்தால் உடைத்த அந்த தூதர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் يا الله எண்ணையும் என்னுடைய குழந்தைகளையும் சிலைகளை வணங்கக்கூடிய வணக்க வழிபாட்டை விட்டு பாதுகாத்து விடு ஷிர்கை பயப்படுதல் கண்ணியத் இந்த காரணங்கள் எல்லாம் எம்முடைய அமர்கலில் கலக்கப்பட்டால் அமல்கள் அழித்து நாசமாக்கப்படும் அந்த அமல்கள் நாளை மறுமையிலே தூசிகளாக பறக்க விடப்பட்டு எந்த தராசும் அவனுக்கு நிறுத்தப்படாமல் நரக நெருப்பிலே அவன் நுழைவாள் அதனால் எம்முடைய அமல்களை பாதுகாப்புமாக அல்லாஹிடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்து என்னுடைய அமல்களை சுத்தமாக்கி தூய்மையான முறையில் தூய்மையான உள்ளத்தோடு சுத்தமான உள்ளத்தோடு அந்த ரப்பை சந்திப்பதற்கு ஒவ்வொரு நிமிடமும் எம்முடைய வாழ்க்கையை நாம் தயாராக்குவோமாக அல்லாஹு ரப்புல்லாலமீன் எமக்கு அதற்கு உதவி செய்வார் அல்லாஹூ ரபுல்லாலமீன் கொடுத்த இந்த சிறிய நாட்களில் அல்லாஹ் உங்களிடத்திலே நல்ல விஷயங்களை எனக்கும் உனக்கு உங்களுக்கும் பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் கொடுத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இதற்கான ஒத்துழைப்பையும் இதற்கான முயற்சியையும் எந்த உருவத்தில் எந்த வகையில் கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் அவர்களின் கூலியாக நாளை மறுமையுடைய ஜன்னத்தில் குவானாக அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்து எப்படி எம்மை அல்லாஹு ஆலமீன் அவனுடைய நாட்டத்தால் அவனுடைய அருளால் இந்நாட்டிலே இந்த அல்லாஹுடைய இல்லத்திலே இது போன்ற இடங்களிலே எம்மை ஒன்று அதே போன்று அல்லாஹு அப்பின் அவனுடைய நாட்டத்தால் அவனுடைய அருளால் எம்மை ஜன்னத்தில் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒன்று கூட்டுவானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹா வலிகு வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக என்னை அலி வலக்கும்